அது திகில் நிகழ்ந்த ஒரு காடு. அந்த காட்டுல தனது காலடி ஓசையால மெது மெதுவா நடந்து கொண்டிருந்தான் லியோ.
ஐயோ, என்ன இது? தூரத்துல பார்த்தா மின்னி மின்னி லைட் எரியுதே. இந்த இருட்டுக்குள்ள நாம எப்படி போறோம்? ஒரே பயமா இருக்கே. எங்கேயாவது பக்கத்துல படுத்துக்கலான்னு பார்த்தா கூட ஒன்னும் முடியாது போலயே. விடியறதுக்குள்ள நம்ம போய் சேர்ந்துருவோமா?
அவன் நடந்து கொண்டிருந்தப்ப அந்த சைடு ஒரு காலடி ஓசை கேட்டுச்சு. அதை கேட்டு லியோ திடுக்கிட்டு நின்றான். சுற்றி எங்கிலும் மரங்கள் அடர்ந்து ஒரு வெளிச்சம் கூட அங்க இல்லை. ஒரே இருட்டு. தன் வேலையை முடித்து மறுவேலையை பார்க்க எதிர் திசையில சென்று கொண்டிருந்தான் அந்த லியோ. லியோவுடைய கோழிக்குண்டு கண்கள் அங்கேயும் இங்கேயும் நடனமாட தொண்டையில எச்சில் அவன் விழுங்கிக்கிட்டே நடந்தான் அவ்வளோ பயத்துல.
ஐயோ, என்ன இது? ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருக்கே. நாம எப்படி இப்படி போறது? பேய்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அது சரி, நடு ராத்திரியில இப்படி தனியா வந்தா அப்புறம் பேய்க்கு தான் பயப்படணும். ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அம்மா அப்பயே சொன்னா, நடுஜாமத்துல போகாதடா, அங்க ஏதாவது காத்து கருப்பு இருக்கும்னு சொல்லி. நமக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லையா? நாம பாட்டு புறப்பட்டு வந்துட்டோம். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம மனச நாமளே தேத்திக்கணும். இப்ப புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஒரு நொடி கண்களை 4 மீட்டர் அவன் அகல நகர்த்து மெதுவா தலையை திருப்பி பார்க்க கோரமா ஒரு மூஞ்சி அவன் முன்னாடி நின்னுச்சு. அம்மா என அலறிக்கிட்டே கீழே விழுந்த. பதறி போய் கண்களை திறக்க அவன் இருந்த இடத்துல பார்த்தா அந்த முகத்தை காணோம்.
ஐயோ, நமக்கு இப்படி வேர்க்குதே. நம்ம முன்னாடி வந்தது என்னன்னு தெரியலையே. அங்க பாரு, நம்ம இதயம்லாம் படபடங்குது. என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
அந்த சைடு இருந்து கத்திக்கொண்டே ஒரு உருவம் ஓடுச்சு. அதை பார்த்த லியோ வாயை அடைச்சு உறைந்து நின்னான். அவன் ரத்தமே உறைஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரு நொடி மாத்தி மாத்தி அவன் மூச்சு விட்டு நின்னான்.
ஐயோ வேண்டாம், நான் எங்க வீட்டுக்கு ஒரே பையன். தயவு செஞ்சு என்னை விட்டுரு, என்னை ஒன்னும் செஞ்சிடாத. உனக்கு நான் என்ன வேணாலும் நாளைக்கு காலையில வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு நீ விட்டுரு. ஐயோ, மாரியாத்தா, காளியாத்தா, செல்லாத்தா, எல்லாரும் என்னைய காப்பாத்துங்கடி. எல்லாம் எங்க போனீங்க? எல்லாரும் என்னை காப்பாத்துங்க. நான் இப்படி ராத்திரி நடு ராத்திரியில இந்த காட்டுக்குள்ள அப்படி மாட்டிக்கிட்டேனே. எங்க அம்மா சொன்ன பேச்ச நான் கேட்டிருக்கணுமே.
வள வளனும் கொல கொலனும் எதையோ கையில ஊத்துன மாதிரி அவன் கண்களை திறந்து பார்த்தான். பார்த்தா அவன் அணிஞ்சிருந்த கை கடிகாரத்துல ரத்தம் கொட்டுச்சு.
ஐயோ எம்மா எம்மா, என்னோட வாட்சில இருந்து ரத்தம் கொட்டுது. ஐயோ ஐயோ
அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடி திரும்பி ஓடுனான். அவன் ஓடிட்டு இருக்கிற டயத்திலேயே அவன் முன்னாடி பயங்கரமான பேய் உருவம் வந்துச்சு. அது அவனோட முதுகுல ஏறி கத்திக்கிட்டே இருந்துச்சு. அவன் கீழே விழுந்தான். டேய் லியோ ஏந்திரிடா என்னை யாரோ அவன் முகத்துல சட்டுன்னு தண்ணியை தெளிக்க அவன் முழிச்சு பார்த்தா அவங்க அம்மா முன்னாடி நின்னாங்க.
ஏமா என்னை காப்பாத்துமா, என்னை ஏதோ பேய் காவு வாங்குற மாதிரி தெரிஞ்சிச்சுமா, நான் மாட்டிக்கிட்டேம்மா.
அப்படியா? இதுக்குதான் நேத்தே அந்த பேய் மலைய வீட்டுக்கு போவாதன்னு சொன்னேன், கேட்டியா நீனு? ராத்திரியெல்லாம் இப்படி பித்து பிடிச்சு போய் திரியிற, உனக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி இருக்கிற? உனக்கு போய் ஃபர்ஸ்ட் மந்திரிக்கணும்.
ஐயய்ய, இது என்ன கனவா என தலையை சொரிஞ்சிட்டு அவன் ஏந்திரிச்சு பெருமூச்சு விட்டான். அவன் குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி பிடிக்கிறதுக்காக போனான். தண்ணி பிடிக்க போனவனுக்கு அங்க ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. எதேச்சியா அவன் தனது இடது கையை பார்த்தான். அங்க பாக்குறப்ப அவன் அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டான். டேய் தம்பி ஏந்திரிடா ஏந்திரிடா, எதுக்குடா அப்படி கீழே விழுகிற, எந்திரிடா. அவன் முழிச்சு பார்த்தான். பார்த்தா அவன் கடிகாரத்துல காஞ்சு போயிருந்த ரத்தத்தை பார்த்தான்.
ஐயையோ, இதெல்லாம் உண்மைதான் போல. அப்ப நம்ம நைட்டு நிஜமாவே போயிட்டு வந்தோமோ காட்டுக்கு? அப்ப எப்படி இங்க வந்தோம்?
அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது அவனை வீட்டுல கொண்டு வந்து விட்டது மோகினி பிசாசுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.